Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து நவராத்திரி ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோங்க. இதில் எந்த சாரி எடுத்தாலுமே 695. இதுலேயே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியமாக இருக்கிற 1000 கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டபுள் சைடு பார்டரோடையே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. நல்லா ஒரு நகாப்பழ கலரோட வந்திருக்கு பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது சாரீ. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. நம்ம வேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஃபீலும் வந்து இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூ கலர், அதுக்கப்புறம் வாடாமல்லி கலரில் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். செம சூப்பராக இருக்கு பாருங்க. இது நல்ல ஒரு க்ரீன் வித் பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே 695 மட்டும்தாங்க. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. இதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர்வாக இருக்குங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள். இந்த ப்ளூ வித் இந்த வாடாமல்லி கலர்லேயே நிறைய இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸோடு இருக்கிற பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருந்துச்சு. செம சூப்பரான காம்பினேஷனோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸும். 695, 695 தான். இதுலேயே கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிற கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். இதுவும் 695 மட்டும்தான். நல்லா ஒரு ப்ளூ வித்து பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிள். இதுவும் 695 தாங்க. 695க்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட் எல்லாமே ரீசனபிள். கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்கான கலெக்ஷன்ஸ்ன்னு தான் சொல்லணும். எல்லாமே 695. நல்ல ஒரு கிளிப்பச்சை கலரு, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பரான ப்ரீமியமான குவாலிட்டியில் இருந்தது. எல்லாமே 695 தான். நல்ல ஒரு லெமன் எல்லோ கலரு, இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க கலெக்ஷன்ஸு.
இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்குறக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை நீங்கள் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு நவாப்பழ கலரு, அவ்வளோ ஒரு அமேசிங்காக கொடுத்துருந்தாங்க கலெக்ஷன்ஸு. இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. இன்னொரு கலெக்ஷன்ஸும் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே ரேட் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து ரீசனபிள். சாரீ வந்து ரொம்ப சாஃப்ட்டு. பார்டரு ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தான் வருது. இது நம்ம கிஃப்ட் பர்பஸ்க்கு, அந்த நவராத்திரி ஸ்பெஷல் கிஃப்ட் பர்பஸ்க்காகவும் நம்ம வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே இது வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது கலர் காம்பினேஷன் எல்லாம். 1245 இந்த சாரீ. 1245 சாரீ வந்து 995 சரிங்களா. இது இன்னொரு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அது வைர ஊசி பேட்டர்ன் மாதிரி இருந்தது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். பார்க்குறக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பரான காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. சாஃப்டாக இருந்தது கலெக்ஷன்ஸை டச் பண்ணும்போதே. இதுலேயே நிறைய கலர் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் டார்க்கு பாட்டில் க்ரீன் கலரு அந்த மாதிரி நிறைய கலர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக வரணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. டைரெக்டாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் சாரியை டச் பண்ணி பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட ஒவ்வொன்றும் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் வந்து காட்டியிருக்கேன். இதெல்லாம் 995 மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ரேட் எல்லாமே ரீசனபிள்.
695க்கு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பிங்க்கு வித்து க்ரீன் பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நவராத்திரி கொலு ஸ்பெஷலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் டைரெக்டாக வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுக்கிறீங்கனாலும் வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் காட்டுவாங்க, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி கொலுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் ஒவ்வொன்றும். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. 695க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. க்ரீன் வித்து இந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் கட்டுறக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் கூட.